அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு இதுவா அல்லது அதுவா, This or That, இதை பற்றிய ஒரு தியானத்தை உங்களோடு செய்கிறேன். அதை மூன்று தலைப்புகளிலே செய்கிறேன். முதல் தலைப்பு சரியாக செய்த ஒருவர், ரெண்டாவது தலைப்பு விரைவாக செய்த இருவர், மூன்றாவது தலைப்பு முறையாக செய்த மூவர். முதல் தலைப்பாக நான் சொன்னேன், சரியாக செய்த ஒருவர். லூக்கா நற்செய்தி நூல் முதலாம் அதிகாரத்தை நாம் படிக்கும்போது அங்கே மரியாள் என்ற கன்னி பெண், அவர் திருமண வாழ்வுக்காக யோசேப்பு என்பவருக்கு நிச்சயம் செய்யப்பட்டிருக்கிறார். இது அவருடைய பெற்றோர் ஊர் மக்கள் செய்த ஒரு ஒழுங்கு. இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய மரியாளை ஆண்டவருடைய தூதன் சந்தித்து அவரை வாழ்த்தி, பரிசுத்த ஆவியினாலே நீ கர்ப்பமாக போகிறாய் என்று சொல்லுகிறார். இப்போது மரியாளுக்கு இக்கட்டான ஒரு சூழ்நிலை. இருதலை கொல்லி எறும்பு என்று சொல்கிறோமே, அதே போன்று மரியாள் ஒரு பக்கத்தில் பெற்றோர் ஊர் மக்கள் செய்த திருமண வாழ்வுக்குரிய நிச்சயம், இப்போது தேவதூதன் மரியாளிடத்தில் வந்து நீ கன்னி பெண்ணாக இருக்கும்போதே பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பமாக போகிறாய் என்று சொல்கிறார். இதை மரியாள் என்ன செய்வதென்று திகைக்கிறார். இதுவா அல்லது அதுவா? மரியாளுக்கு ஏற்பட்ட சிக்கல். அப்போது மரியாள் யோசிக்கிறார். யோசித்துவிட்டு ஒரு முடிவுக்கு வருகிறார். பெற்றோரும் ஊர் மக்களும் செய்த அந்த நிச்சயத்தை அவர் ஏற்றுக்கொள்ள விரும்பாமல் தேவதூதன் தனக்கு சொன்ன அந்த வார்த்தைகளுக்கு மரியாள் உடன் பணிந்து லூக்கா முதலாம் அதிகாரம் 38ஆம் வசனத்திலே, நான் ஆண்டவருக்கு அடிமை, நீ சொன்னபடி எனக்கு ஆவதாக என்று சொல்லி தேவதூதன் சொன்னதையே ஏற்றுக்கொள்கிறார். ஆகையினாலே தான் நான் தலைப்பாக சொன்னேன், சரியாக செய்த ஒருவர்.
ரெண்டாவது தலைப்பாக நான் சொன்னேன், விரைவாக செய்த இருவர். நாம் யாத்ராகம புத்தகம் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலிருந்து படிப்போம் என்றால், எகிப்தின் ராஜா எகிப்திலே மருத்துவச்சிகளாக இருந்த சிப்பிராள் பூவால் இருவரையும் அழைத்து, எபிரேய பெண்கள் பிரசவிக்கும் போது ஆண் பிள்ளைகளாக இருந்தால் நீங்கள் கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி எகிப்தை ஆளுகின்ற அரசர் சொல்லி அவர்களுக்கு அறிவுறுத்துகிறார். இந்த ரெண்டு பெண்களும் எகிப்தில் இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் யூத பெண்கள், யெகோவாவை வணங்கக்கூடியவர்கள், யெகோவாவை விசுவாசிக்கக்கூடியவர்கள். இப்போது இவர்களுக்கும் ரெண்டு விதமான சிக்கல். ஒரு பக்கத்தில் அரசன் சொல்கின்ற வார்த்தைகள், நாட்டையே ஆளுகின்ற அரசன் சொல்கின்ற வார்த்தைகள், இன்னொரு பக்கத்தில் தாங்கள் தங்களுடைய முன்னோர்கள் எல்லாரும் ஏற்றுக்கொண்ட ஒரு விசுவாசம், யெகோவா தெய்வம், அவருக்கு கீழ்ப்படிந்து வாழக்கூடிய ஒரு நிலை. எனவே இந்த ரெண்டு பெண்களும் மிக விரைவாக யோசிக்கிறார்கள். அரசனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதா அல்லது யெகோவா தெய்வத்துக்கு பிரியமாய் வாழ்வதா? மறுபடியுமாய் இவர்கள் இருவருக்கும் இருதலையை கொல்லி எறும்பு போல உள்ள நிலைமை. ஆனால் நான் சொன்ன தலைப்பின்படி இந்த இரு பெண்களும் மிக விரைவாக சிந்தித்து அரசனுடைய வார்த்தைகள் அல்ல, யெகோவா தெய்வத்தினுடைய அந்த சித்தம், யெகோவா தெய்வத்தை தாங்கள் ஏற்றுக்கொண்டதினாலே அவருக்கு பிரியமாய் வாழ வேண்டும் என்ற அந்த ஆசையை அவர்கள் நிறைவேற்றுகிறார்கள். எபிரேய பெண்கள் ஆண் குழந்தைகளை பெற்றபோது அவர்களை காப்பாற்றுகிறார்கள். அரசர் கேட்டபோது நாங்கள் போவதற்கு முன்னதாகவே அவர்கள் பிரசவித்து விடுகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட அந்த ரெண்டு பிள்ளைகள், ரெண்டு பெண்கள் விரைவாக ஒரு முடிவெடுத்து அதை செய்தார்கள். மூன்றாவதாக சொன்னேன், முறையாக செய்த மூவர். நாம் தானியேல் புத்தகத்தை படிக்கும்போது 3ஆம் அதிகாரத்தை பார்ப்போம் என்றால், பாபிலோன் அரசனாகிய நேபுகாத்நேச்சார் ஒரு சிலையை செய்து அதை எல்லோரும் வணங்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ராஜ அரண்மனையில் இருந்த அமைச்சர்கள், பிரதானிகள், ஊர் மக்கள் எல்லாரும் வணங்குகிறார்கள். ஆனால் 3 பேர் வணங்கவில்லை, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. அப்போது அது அரசருக்கு பெரிய கோபத்தை ஏற்படுத்தியது. அரசர் சுண்ணாம்பு சூளையை 7 மடங்கு சூடாக்கச் சொல்கிறார்.
இப்படிப்பட்ட இக்கட்டான நிலை இந்த மூன்று பேருக்கும் கூட இருதலை கொல்லி எறும்பு போல, ஒரு பக்கத்திலே அரசருடைய ஆணை, இன்னொரு பக்கத்திலே அவர்கள் ஏற்றுக்கொண்ட அந்த விசுவாசம், யெகோவா தெய்வத்தின் பேரிலே அவர்கள் வைத்திருந்த ஆழமான விசுவாசம். இந்த மூன்று பேரும் இந்த இக்கட்டான சூழ்நிலையிலே ஒரு முடிவை எடுக்கிறார்கள். அதை நாம் தானியேல் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் 18ஆம் வசனத்திலே பார்க்கலாம். அங்கே இந்த மூன்று பேரும் அரசரை பார்த்து சொல்கிறார்கள், ராஜாவே, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் ஆண்டவர் எங்களை காப்பாற்றக்கூடிய வல்லவராக இருக்கிறார். அப்படியே அவர் காப்பாற்றாவிட்டாலும் நாங்கள் நீர் உருவாக்கின அந்த சிலையை நாங்கள் பணிந்து கொள்ளப் போவதில்லை என்று மிக தீர்க்கமாக திட்டமாக சொல்லிவிடுகிறார்கள். அருமையான சகோதர சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட இந்த மூன்று பேருக்கு ஏற்பட்ட நிலைமைகள் வந்தது, இனியும் வரும். இதுவா அதுவா, இவர் பக்கம் போவதா அவர் பக்கம் போவதா, இவர் சொல்வதை கேட்பதா அவர் சொல்வதை கேட்பதா, இந்த இருதலை கொல்லி எறும்பு போல நம்முடைய நிலைமையும் நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படுகிறது. நாம் என்ன செய்யலாம்? இப்படி ஏற்படும் போது நாம் என்ன செய்யலாம்? எந்த பக்கமாக நாம் முடிவெடுக்கலாம்? எந்த பக்கத்துக்கு நாம் நம்மை செவி சாய்க்கலாம்? எந்த பக்கத்தினுடைய முடிவை நாம் ஏற்றுக்கொள்ளலாம்? இதை நாம் தீர்க்கமாக யோசிக்க வேண்டும். நான் மூன்று பேரை சொன்னேன். மிக அருமையாக சரியாக முடிவெடுத்து செய்த மரியாள். இன்றைக்கு மரியாளை பற்றி நாம் யோசித்தோம் என்றால் கோடிக்கணக்கான மக்கள் மரியாளை மதித்து நினைவு கூறுகிறார்கள். பல நிறுவனங்கள் மரியாள் பெயரிலே இன்றைக்கு செயல்படுகின்றன. அப்படி என்றால் கர்த்தர் பக்கமாக கர்த்தருடைய தூதன் சொன்னதை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய பெற்றோரோ குடும்பமோ சொன்னதை புறக்கணித்த அந்த மரியாள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுகிறார், நினைக்கப்படுகிறார், மதிக்கப்படுகிறார். அதே போன்று நான் விரைவாக செயல்பட்ட ரெண்டு பெண்கள், சிப்பிராள் பூவாலை பற்றி நான் சொன்னேன். நாம் யாத்ராம் புத்தகத்தில் அவளை பற்றி படிக்கும்போது அந்த முதல் அதிகாரத்தினுடைய 21ஆம் வசனத்தை நாம் படிப்போம் என்றால், அவர்கள் கர்த்தருக்கு பயந்து செய்ததினாலே கர்த்தர் அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இங்கேயும் கூட அவர்கள் தடுமாற்றமான நிலைதான். ஆனால் தடுமாற்றமான நிலை இருந்தாலும் கூட சரியான ஒரு முடிவை விரைவாக அந்த முடிவை எடுத்து கர்த்தருக்கு பிரியமான ஒரு முடிவை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், அதை செய்தார்கள். அதே போன்று தானியேல் புத்தகத்திலே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற மூன்று பேரும் அவர்களுக்கும் இக்கட்டான சூழ்நிலைதான். ஒரு பக்கம் அந்த நாட்டை ஆளுகின்ற அரசர் சொல்கிறார், அந்த நாட்டிலே தான் இந்த மூன்று பேரும் இருக்கிறார்கள். அந்த நாட்டினுடைய பிரஜையாக, பிரஜை என்று கூட சொல்ல முடியாது, அடிமைகளாக இருக்கிறார்கள். அமைச்சர்கள், பிரதானிகள், ஊர் மக்கள் அத்தனை பேரும் சிலையை வணங்கின போது நாமும் வணங்கிவிட்டு போகலாமே என்று சொல்லி அவர்கள் நினைக்காமல், அவர்கள் தங்களுடைய மனதிலே நெஞ்சிலே ஏற்றுக்கொண்டிருந்த அந்த யெகோவாவை பற்றிய அந்த விசுவாசத்தை அவர்கள் விட்டுவிடாமல், அந்த இக்கட்டான சூழ்நிலையிலே அரச கட்டளையா அல்லது யெகோவா தெய்வமா, யெகோவா தெய்வத்தின் மீது நாம் வைத்திருக்கிற விசுவாசமா என்று சொல்லி அவர்கள் யோசித்து, அரசர் கட்டளை அல்ல, யெகோவா தெய்வத்தினுடைய அந்த விசுவாசமே நமக்கு முக்கியம் என்று சொல்லி நாம் அந்த 3ஆம் அதிகாரம் 17ஆம் 18ஆம் வசனத்திலே அவருடைய ஆழமான விசுவாசத்தை பார்க்கிறோம். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட இக்கட்டான நிலைமை, இதுவா அதுவா என்று சொல்லி யோசிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் போது நீங்களும் நானும் நாம் மிக ஆழமாக, தீர்க்கமாக, மிக சரியாக யோசித்து கர்த்தருக்கு பிரியமாய் முடிவை எடுத்து வாழும்போது அந்த முடிவை ஆண்டவர் பார்த்து இந்த முடிவை எடுத்த நம்மையும் தொடர்ந்து ஆசீர்வதிப்பார். எனவே சரியான முடிவை எடுப்போம், அந்த முடிவை விரைவாக எடுப்போம், அந்த முடிவை முறையாக எடுப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.